இந்த பொருநை இலக்கிய திருவிழா வந்து இன்றைக்கி திருநெல்வேலியில் நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு இடத்துல இரண்டு அமர்வுகளாக மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இலக்கிய ஆளுமைகள் எல்லாருமே இங்கே நம்ம ஒன்றா கூடியிருக்கோம். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம எழுத்தாளர்களான நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து இன்றைக்கி மாணவர்கள் மத்தியில் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பெரும்பாலுமே மாணவர்களுக்கு வந்து இன்றைய காலத்தில் வந்து தேவையான விஷயங்கள் என்ன, அவங்க வந்து என்னென்ன நிகழ்ச்சிகளில் வந்து அவங்க பின்பற்றலாம், இந்த ஊடகத்துறையில் எப்படி போகலாம், அது மட்டும் இல்லை நம்ம இலக்கியம்,பண்பாடு, அதோட மட்டும் இல்லை நம்ம பகுதியில் உள்ள பாரம்பரியங்கள், இதையெல்லாம் சொல்லும் வண்ணமாக அந்த நிகழ்ச்சிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் நான் இப்போ வந்து தொல்லியலை பற்றி பேசிட்டு வந்திருக்கேன். பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா தொல்லியல் அப்படிங்கிறதோட பிறப்பிடம் வந்து தமிழகத்தில், அதுவும் தென் தமிழகத்தில் பொருணை ஆற்றங்கரையில் தான் மிக அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஆதிச்சநல்லூர் அப்படின்னா 1876 முதல் முதல்ல அகழ்வாய் நடந்த இடம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிறோம். டாக்டர் ஜாகோர் அப்படிங்கிறவர் வந்து இங்கே வந்து அகழ்வாய் பண்ணார் அப்படின்னு பேசிக்கிறோம். அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. உண்மையிலே சொல்லப்போனால் நம்ம தமிழக அரசு இன்றைக்கு வந்து இந்த நாகரிகத்தை, அதாவது தாமிரபரணி ஆற்றங்கரை நாகரிகத்தை நம்மளுடைய புறநானூறு அகநானூறு கூறப்படுகின்ற பொருணை ஆற்று நாகரிகமாக இன்றைக்கி வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மாதிரி பொருணை அருங்காட்சியகமும் இன்றைக்கு வந்து நெல்லையில் வந்து அமைக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது வந்து நான் ரொம்ப பெருமையாக கருதுகிறேன்.